எல்லாரையும் மொத்தமா தப்பா பேசுறாங்க. எல்லாரையும் மொத்தமா தப்பா பேசுறாங்க. நான் தப்பாலாம் எல்லாரையும் பேசலங்க. அப்ப ஏன் உங்களுக்கு ஏன் கோவம் வருது? தப்பு பண்றவங்க மட்டும் தான் சொல்லிட்டு இருக்கேன். சவுக்கு சங்கரை பத்தி பேசாம பொட்டிக்கார கோவம் உனக்கு. கேக்குறேன், யார் சொல்லி கொடுத்தது? தமிழ்நாடு ஃபுல்லா படம் ஓடுது, போய் தடா பாப்போம்.
ஏதோ இன்ஸ்டாகிராம் சோசியலிசம் வச்சு பேஸ் பண்ணி பண்ணியிருக்காங்க. பட் வந்து என் ஃப்ரெண்டு நடிச்சிருந்தான். ஸோ அதுக்காக வந்திருந்தேன். அவன் ஏடியாவும் ஒர்க் பண்ணியிருந்தான். நிறைய பாட்டு, தேவையில்லாத பாட்டுக்கு தேவையில்லாத ஆக்ஷன், காமெடி பண்றேன்னு சொல்லிட்டு ஏதோ பண்ணியிருக்காங்க. ஒர்க் ஆகல. அப்படி சொல்றதுக்கு எதுவும் இல்லை. பட் ஆனா பண்ணிருக்கலாம் இன்னும் நல்லா. பண்ணல.
ஃபேமிலி பார்க்க முடியுமா இல்ல
படம் பார்க்கறது கஷ்டம்தான். ரொம்ப ஸ்லோவா போகுது. என்ன பண்றாங்கன்னே தெரியல.
இன்றைய மக்களுக்கு தேவையான படம், நல்ல கருத்துள்ள படம். இது வந்து நல்லது நல்லது. அதாவது என்ன டைரக்டர் கருத்து சொல்றாருன்னா, நல்ல விஷயங்கள் நல்லதா எடுத்துக்கணும், கெட்ட விஷயங்கள் கெட்டதா எடுத்துக்கணும். அதாவது வந்து இப்போ இன்னைக்கு இன்ஸ்டாகிராமு, யூடியூப் யூடியூப் எல்லாமே நல்ல விஷயங்கள் இருக்கு, கெட்ட விஷயம் இருக்கு. அது நல்லதை எடுத்துக்க, கெட்டதை விட்டுருக்கின்றதான் படம் கான்செப்ட். இதனால பாதிக்கப்படுற குடும்பத்தினால ஒரு ஹீரோ என்ன ஆகுறாரு, ஒரு கதாநாயகன் என்ன ஆகுறாரு, ஒரு வில்லன் ஏன் வில்லன் ஆகுறாரு, நல்ல மனுஷன் அப்படின்றது இன்றைய காலகர இன்றைய காலகட்டத்துக்கு இந்த படம் ரொம்ப முக்கியமான படம். எல்லாரும் தேட்டர்ல வந்து பார்த்து இதை வந்து மக்கள்கிட்ட கொண்டு சேர்த்து வெற்றி படம் பார்க்கணும்னு உங்கள்கிட்ட கேட்கிறேன். நன்றி, வணக்கம். படம் நல்லா இருக்கு, டைரக்டர் நல்லா பண்ணியிருக்காங்க. எனக்கு ஒரு நான் நிறைய படங்கள் நானூறு நானூறு படம் பண்ணியிருந்தாலும் இந்த படத்துல ஒரு பெரிய கேரக்டர் பண்ணியிருக்கேன். நல்லா இருக்கு, ரொம்ப நல்லா ரசிக்கிறாங்க மக்கள் எல்லாம். கைதட்டி எந்த இடத்துல சிரிக்கணும் எந்த இடத்துல எல்லாம் நல்லா பண்றாங்க. படம் வெற்றி பெற வாழ்த்துக்கள். எல்லாம் வணக்கம்.
அந்த ஸ்பீடு கொஞ்சம் கம்மியா இருக்கு. என்ன அதில் பார்த்தீங்கன்னா இந்த கருப்பு சாமி எடுத்தது நான் தான். அது கருப்பு சாமி மட்டும் நான் தான். கொஞ்சம் ஸ்பீடு வரலாம். ஆனால் ஃபர்ஸ்டே என்ன கதைன்னு தெரிஞ்சிருக்கலாம்.
அதுல லாஸ்ட் கிளைமேக்ஸ் தான் அல்டிமேட். உண்மையுமே நல்லா பண்ணியிருக்காங்க. பார்க்கலாம், ஓகேங்களா? டான்ஸ் கோரியோகிராஃப்ல இருந்து ஃபைட்ல இருந்து எல்லாருமே நல்லா இருக்கு. நல்லா நடிச்சிருக்காங்க.
நல்ல மெசேஜ்ப்பா. இந்த யூடியூப் எல்லாம் எடுத்து நாசமா வராங்கல்ல, அதனால நல்ல மெசேஜ் கொடுத்துருக்காங்க படம். ஆ கிளைமேட் ஓகே, கிளைமேட் தான் சூப்பரா இருந்தது.
ஆ படம் சூப்பரா இருக்குங்க சார். நல்ல கருத்து. என்ன ஒண்ணுன்னா, இப்ப உள்ள ஜென்ரேஷனுக்கு வந்துட்டு இப்ப நம்ம மொபைலால எவ்வளவு பிரச்சனைகள் எல்லாம் வருது இல்லைங்களா, அதுக்கு வந்து நல்ல கருத்தா இருக்கு. கேமராமேன் ரொம்ப நல்லா பண்ணியிருக்காங்க. கடைசியா வந்து சொல்ற மெசேஜ் வந்து எல்லாருக்கும் கண்டிப்பா பார்க்கணும் அது. ஆமா, ரொம்ப நல்லா இருக்கு, பார்க்கலாம், ஃபேமிலியோட பார்க்கலாம்.
சவுக்கு சங்கர் மாதிரியான ஆட்கள்லாம் உள்ள அதெல்லாம் எப்படி பாக்குறீங்க?
ஆமா, இல்ல அது பார்க்கலாம் கண்டிப்பா. ஏன்னா நல்ல கருத்து தான் இருக்கு. கடைசியா வந்து சொல்ற மெசேஜ் வந்து கண்டிப்பா எல்லாருமே பார்க்கணும். அந்த மாதிரி இருக்கு, நல்லா இருக்கு.
படம் சூப்பரா இருந்ததுங்க. என் தம்பி தான் அதுல டான்ஸ் பண்ணிருக்கான் கருப்பசாமியா. அதனால நாங்க பார்க்க வந்தோம். இதுல சில விஷயம் நல்லா புரிஞ்சிருக்கு. இந்த யூடியூப்பை வச்சுட்டு நிறைய மக்களை ரொம்ப இது பண்றது, கஷ்டப்படுத்துறது, அதெல்லாம் அதெல்லாம் நல்லா தெரியுது. அதனாலதான்
இந்த சமூகத்துக்கான ஒரு படம், ட்ரெண்டான படம். இப்போ இருக்கிற ட்ரெண்டுக்கு கருத்தான படம், குடும்பத்தோட வந்து பார்க்கணும். முக்கியமா பெண்கள் வந்து பாருங்க.
வரும்போது ரொம்ப டென்ஷன் ஆயிடுச்சு, எப்படி ரியாக்ட் பண்ணும். பட் இங்கே மக்கள் கூட பார்க்கும்போது எல்லாரும் ரொம்ப சிரிக்கிங், அப்புறம் அழும், ஆஹ் ரொம்ப காமெடி எல்லாமே இருக்கு. எல்லாம் நல்லா ரெஸ்பான்ஸ் கொடுத்தாரு. ஆஹ் மக்கள் ரொம்ப நல்லா ஆஹ் எனக்கு ஒரு கான்ஃபிடன்ஸ் போர் பண்ணிருப்பாரு. ஸோ எனக்கு ரொம்ப சந்தோஷம் ஆயிடுச்சு. எல்லாரும் மூவி பாருங்க, சப்போர்ட் பண்ணுங்க. Thank you.
நான் இந்த படத்தோட டான்ஸ் மாஸ்டர். இந்த படம் வந்து டைரக்டர் உண்மையாவே சொல்றேன், இன்னைக்கு தான் இந்த படத்தை முழுசா பாக்குறேன். ரொம்ப எக்ஸ்ட்ரானரியா இருக்குது. கண்டென்ட் பாத்தீங்கன்னா இப்போ யூடியூபர்ஸ் எல்லாம் நிறைய பேர் வந்து தவறு தவறான விஷயங்களை போட்டு அவங்க லைக்ஸ் சப்ஸ்கிரைபர்ஸ்லாம் அதிகமாக்குறாங்க. அது காசுக்காக என்ன வேணா பண்ணலாம்னு பண்றாங்க. அவங்களுக்கெல்லாம் இது ஒரு சவுக்கடி. நல்லா பண்றவங்களுக்கு இது எதுவும் சொல்லல. இந்த மாதிரி தவறாவோ ஆபசாமோ பண்றவங்களுக்கு இந்த படம் வந்து ஒரு கண்டிப்பான ஒரு சவுக்கடி. ஸோ இந்த படம் குடும்பத்தோட கண்டிப்பா பார்க்கணும். கண்டிப்பா யூடியூப் நடத்துறவங்க அத்தனை பேருமே இந்த படத்தை பார்க்கணும். அப்பதான் இந்த விஷயம் என்னன்னு புரியும்.
யாருமே தப்பு பண்ணலையா? எல்லாரையும் மொத்தமா தப்பா பேசுறாங்க. எல்லாரையும் மொத்தமா தப்பா பேசுறாங்க. நான் தப்பால எல்லாரும் பேசலங்க. அப்ப ஏன் உங்களுக்கு ஏன் கோவம் வருது? உங்களுக்கு ஏன் கோவம் வருது? அவ்வளவு வேதனை இது பண்றாங்க. என்ன அது? எல்லாம் கையில் பேசுறாங்க. என்ன என்ன எல்லாம் யூடியூப் சேனல் தப்பே பண்ணலையா? தப்பே பண்ணலையா? எல்லாம் தப்பு பண்றவங்க எல்லாரும் யூடியூப் தப்பு பண்றவங்க மொத்தமா பேசுறீங்க. எல்லாரும் பேசுறாங்க. எல்லாரும் பேசுறாங்கண்ணா.
கை வச்சு பேச
யூடியூப் எல்லாரும் எல்லாரும் தப்பு பண்றாங்க. எல்லாரும் தப்பு பண்றாங்கன்னு சொல்லிருக்காங்கண்ணா. எல்லாரும் தப்பு பண்றாங்க சொல்லிருக்காங்கண்ணா. தப்பு பண்றவங்க மட்டும் தான் சொல்லிட்டு இருக்காங்க.
யார் தப்பு பண்றாங்க?
சவுக்கு சங்கரை பத்தி பேசாம பட்டிக்காத கோவம் உனக்கு.
சரி விடுங்க.
அவன் படத்தை விடாத உங்கிறதுக்குள்ள அவன் போது போது நான் அவன் படத்தை விடாத உள்ள சேர்க்கறதுக்குள்ள சவுக்கு சங்கர் பேசுறான்.
சரி சரி
அவ்வளவு ஆத்திரப்படுறாங்க. உள்ள வேற வச்சிருக்க உள்ளார.
விடுங்க விடுங்க விடுங்க.
இல்ல, தப்பு பண்றோம் யூடியூபர்ஸ பத்தி தான் சொல்லி இருக்கு.
நல்ல யூடியூபர்ஸ் பத்தி நல்ல யூடியூபர்ஸ் பத்தி யாரும் சொல்லலைங்க.
யூடியூபர் எல்லாரையும் பத்தி தப்பா தான் பேசிக்கிறேன். யாராவது தப்பா பேசுறாங்க?
அதாவது
யூடியூப் யூடியூப்காரங்க மொத்தமா தப்பா சொல்லிடுறாங்க. படம் பார்த்திருப்பீங்க நீங்க. அதான் சொல்றேன், யூடியூப்
ஏங்க, நல்ல மெசேஜ் சொல்லிருக்காங்க.
இல்ல, யூடியூப் யூடியூபரை பத்தி தப்பா பேசுறீங்க. சரக்கு சவுக்கு சங்கரை பத்தி தப்பா பேசுறீங்க. சவுக்கு சங்கரை பத்தி பேசுறீங்க. இல்ல புரியல எனக்கு. ஏங்க ஆடியன்ஸ் ஆகுதுங்க, கை வைக்கணும் தள்ளி விட்டா என்ன அர்த்தம் அது? சார், நான் என்ன கேக்குறேன், நீங்க எல்லாரும் படம் பாத்தீங்க. இங்க உள்ள எல்லாருமே படம் பாத்தீங்க சார். நான் உள்ள ஏதாவது தப்பா சொல்லிருக்கிறேன்?
அவர் பேரை பயன்படுத்தல. அவர் பேரை
பேர பேரை பயன்படுத்தலங்க, தள்ளி விடுறாருங்க. தள்ளி விட்டு யூடியூப் நீங்க யூ- உள்ளார உள்ளார நான் வந்து பேரை பயன்படுத்தல.
சரக்கு சந்தர். சரக்கு சந்தர் தான். நாங்க பயன்படுத்துற பேர் வந்து சரக்கு சந்தர்.
சரக்கு சந்தர் தான் நாங்க பயன்படுத்துறோம் உள்ளார.
சவுக்கு சங்கர் இல்ல, சரக்கு சந்தர்.
இவங்க அதை சொல்லி ஒம்பளங்கிறாங்க. யூடியூபரை எல்லாரையும் மொத்தமா சேர்க்கறாங்க. எல்லா யூடியூபரையும் சேர்த்துட்டு ஒம்பளத்துக்கு ஒண்ணா வந்து மொத்தமா சேர்க்கறாங்க. எந்த யூடியூபரை பத்தி நான் மேல தப்பா சொல்லியிருக்கேன்? ஆ? மொத்தமான யூடியூபரை பத்தி நான் தப்பா சொல்லிருக்கேன்.
கண்டிப்பா யூடியூபர்ஸ் எல்லாரும் இந்த படத்தை பார்க்கணும்.
யூடியூப் சேனலை பத்தி யாருமே தப்பா பேசல. அவங்க பேச வந்தது என்னன்னா, அதாவது வல்கரா
இல்ல, எல்லாருமே படம் பார்த்துருக்காங்க.
எல்லாரும் மீடியால உள்ள எல்லாருமே பாத்துருக்கீங்க. சம்மந்தம் இல்லாம சட்டையை தூக்கி அடிக்கிற மாதிரி இருந்தா என்ன அர்த்தம்? யாரு செஞ்சாங்க? யாரு செய்ய சொல்லி கொடுத்தா? யாரு சொல்லி கொடுத்தா அவரு? கேக்குறேன், யாரு சொல்லி கொடுத்தா? தமிழ்நாடு ஃபுல்லா படம் ஓடுறது, போய் தட பாப்போம், போய் தடு போய் பார்ப்போம்.
பாருங்க. மெயினா யூடியூபர்ஸ் எல்லாருமே இந்த படத்தை பாருங்க. அருமையான கண்டென்ட், கண்டிப்பா பாருங்க.
இதுல யாரு தப்பா நடந்துக்கிறாங்களோ அவங்களதான் பேசிருக்காங்க. இந்த படத்தை போய் பாருங்க, யாராவது ஒரு யூடியூபர் தப்பா வச்சிருக்காங்க. எந்த பொண்ணுங்கெல்லாம் யூடியூப்லயோ மத்த இடத்துலயோ இந்த அரைகுறையா துணியை காட்டுறதும், சின்ன பிள்ளைங்களை கற்பழிக்கிறதும், சின்ன பிள்ளைங்க வாழ்க்கை பொறுத்து, அதனால பெரியவங்க சாவுறது மட்டும் தான் காட்டியிருக்காங்க. இத்தனை யூடியூப்ல நாங்க சொல்லியிருக்கோம், நல்லதா சொல்லியிருக்காங்க, வேற எந்த விஷயமா சொல்லல. வேற எந்த யூடியூப் எந்த யூடியூப்லயாவது குறிப்பிட்டு வச்சு இவங்க தப்பு பண்ணிருக்காங்கன்னு சொல்லவே கிடையாது. கெட்டதை மட்டும் தான் சொல்லியிருக்காங்க. நல்லதை வந்து இது நல்லதை பண்ணாக்கா யாருமே எதுவும் சொல்ல மாட்டாங்க. இவ்வளவு யூடியூபர் இருக்கு, இங்க வந்து உங்க முக்காவாசி யூடியூபர் தான், அவங்களெல்லாம் தப்பா சொல்லல. அந்த தப்பான அரை அரைகுறையா ட்ரெஸ் பண்றது, வீட்டு உள்ள நடக்கிறதெல்லாம் வந்து பர்சனலா காட்டுறது, இதை வச்சுதான். மத்தபடியா மத்தபடி வேற எதுவும் வச்சல. படத்தை வந்து பார்த்தா இனிமே இந்த தப்ப பண்ண மாட்டாங்கன்றது இருக்கு. இதுல கருத்து சொல்லியிருக்காங்க. நல்லது நடந்தா தானேங்க நம்ம சொல்ல முடியும்.
நல்ல படத்தை பண்ணிருக்காரு டைரக்டர், அவருக்காக ஒரு சால்வைப்பா. எல்லாம்